நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான பொரி உருண்டை தான் பார்க்க போகிறோம். அதுவும் இப்போ உள்ள கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிக்குது. அதுவும் கார்த்திகை திருநாள் ஸ்பெஷல். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் பட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் வெல்லத்துக்கு ரெண்டு கப் தண்ணி போட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கரைய விடுங்க. கரைஞ்சோனையும் நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் சுக்கும் தூளும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை ஹையில் வைக்க வேணாம், அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது மாதிரி ஒரு கப்பில் தண்ணி எடுத்து அந்த பாகை போட்டு இந்த மாதிரி கெட்டியாக இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு வந்தால் தான் பொரி உருண்டை நல்லா சூப்பராக பிடிக்க வரும். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் வெல்லத்துக்கு மூணு கப் பொரி இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பொரி அந்த வெல்லம் பாகு வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும். அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடணும். கை லைட்டாக சுடும் தான். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நெய் அல்லது அரிசி மாவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பிடிக்கும் போது நல்லா உருண்டையை அழுத்தி பிடிக்கணும். அப்போ தான் உதிராமல் இருக்கணும். நல்லா கெட்டியாக அழுத்தமாக இறுக்கி பிடிச்சினா தான் அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இல்லாட்டி உதிர்ந்து கொட்டும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உங்கள் வீட்டு கிட்ஸுக்கெலாம் செஞ்சு கொடுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.